ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பேர் சுஜா நிச்சயமாய் நாளையந்து தடவை உலுக்கியிருக்க வேண்டும் சிரமப்பட்டு விழித்த போது பூரணியின் முகத்தில் பதற்றத்தை பார்த்தேன் என்னது என்னன்னு தெரிலங்க திடீர்னு சுஜாவுக்கு உடம்பு கொதிக்குது தூக்கி போடுது நடுிரவில் இதென்ன அவஸ்தை என்று எரிச்சல் தான் முதலில் வந்தது திரும்பி சுஜாவை பார்த்தான் நெற்றியில் மார்பில் கால்களில் கை வைத்து பார்த்ததில் அணல் அடித்தது இரண்டு மூன்று நிமிடங்களுக்கு ஒரு முறை உடம்பு தூக்கி போட்டது ஜுரத்துக்கு இப்போ கையில் மருந்து எதுவும் இல்லையா என்றான் போன தடவை வாங்கினது இருக்குது அதை கொடுத்தியா ஹம் ஹம் அவன் அனத்தவும் பயந்து போய் ஏதோ சொல்லிக்கொண்டே போனாள் எழுந்தான் அலமாரியில் தேடி மருந்து பாட்டிலை எடுத்தான் தானே சுஜாவின் வாயில் ஒரு ஸ்பூன் விட்டான் இப்ப எந்த டாக்டரையும் பார்க்க முடியாது என்றான் முனகலாக மணி இரண்டு என்று சுவர்க்கடியாரம் காட்டியது விளக்கை அணைத்து விட்டான் ஜுரம் தொடர்ந்து இருந்தால் மூன்று மணி நேரத்திற்கு ஒரு தடவை கொடுங்க என்று முன்பு இந்த மருந்தை கொடுத்த டாக்டர் சொல்லியிருந்தார் எனக்கு பயமா இருக்குங்க என்றாள் பூரணி மறுபடியும் எரிச்சல் தலை தூக்கியது விடிந்தால் அலுவலகம் விடுமுறை அவனும் சங்கருமாக ஒரு ஆங்கில படம் போக தீர்மானித்திருந்தார்கள் நிச்சயம் போக முடியாது பூரணி சுஜாவை நெற்றியில் கைவித்து பார்த்து உதட்டை புதுக்கினாள் குறையலையே உடனே எப்படி குறையும் பேசாம இரு என்ன ஜுரம்னு புரியலையே எழுந்து பாத்ரூம் போனான் பாதி தூக்கத்தில் எழுந்த அதிர்ச்சி இவளின் அர்த்தம் இல்லாத பயம் திரும்பிய போது பூரணி சமயபுரம் விபூதி சுஜாவை நெற்றியில் இடுவது தெரிந்தது நீ பேசாம படுத்துக்க என்றான் மறுபடி ஏதாவது கேட்க போகிறாள் சரிங்க என்றாள் ஒன்னும் ஆகாதில்ல என்றால் படுத்து கொள்ளுமுன் ஏனோ அவனையும் அறியாமல் சுந்தரிய நினைவு வந்தது அலுவலகம்தான் அவளும் மூன்று குழந்தைகள் அவளுக்கு பார்த்தால் தெரியாது எப்படி உடம்பை வைத்திருக்கிறாள் பூரணியும் இருக்கிறாளே சுஜா ஒரே குழந்தை பிரசவத்திற்கு பிறகு பார்க்க சகிக்கவில்லை ஏதோ எக்ஸசைஸ் பண்ணியிருக்கணுமாம் போவது போங்க உண்டா இருந்தா என்ன நீங்க வேண்டாம்னா சொல்ல போறீங்க சொல்ல முடியாது எப்படி முடியும் உனக்கு நீ எனக்கு நான் என்று பட்டயம் எழுதி வைத்தாகிவிட்டது உடம்புதான் ஸ்லிம்மாக இல்லை காரியம் செய்கிற சாமர்த்தியம் துளி கூட இல்லை மீண்டும் சுந்தரிதான் நினைவில் வந்தாள் அவள் கணவன் கிரக பிரவேச பத்திரிகையில் பெயர் போட்டுக்கொண்ட பெருமை மட்டும்தான் சுந்தரி என்னவாய் கவனித்து கொண்டாள் கொடுத்து வச்சவர் உங்க வீட்டுக்காரர் என்று பாதி பொறாமையும் பாதி உண்மையுமாக மற்றவர்களைப் போல இவனும் பலமுறை சுந்தரியிடம் சொல்லியிருக்கிறான் சுஜா மருந்தின் தாக்கத்தில் உடம்பு அதிர்வது நின்று தூங்கிக் கொண்டிருந்தான் ஆனாலும் சுட்டது காலையில் டாக்டரிடம் போயே தீர வேண்டும் அவர் என்ன சொல்லப் போகிறாரோ கன்சல்டிங் ஃபீஸ் மட்டும் ஒவ்வொரு தடவையும் ஏறிவிடுகிறது ஏசி சுழல் நாற்காலி என்று வசதிகள் அதிகரித்து பழகிய மனிதர் இப்போது புது மாதிரி தோற்றம் தருகிறார் பூரணி புரண்டு படுத்தாள் இவன் விழித்துக் கொண்டிருப்பதை உணர்ந்து அவன் கையை பற்றினாள் சில வினாடிகள் பொறுத்து உதறி கொண்டான் நினைத்திருக்க கூடாதுதான் ஆனாலும் நினைக்கத் தோன்றியது இப்போது என்றில்லை முன்பே சில நேரங்களில் அரைகுறையாக தோன்றிய மனபிம்பம் தான் இன்று முழு வடிவமாய் பூரணமாய் முடிவ வடிவெடுத்தது பூரணிக்கு பதிலாய் சுந்தரியை மணந்திருந்தால் அவள் மட்டும் என் மனைவியாக வந்திருந்தாள் மனசாட்சி மெல்ல முனகிவிட்டு ஓய்ந்தது நினைப்பே ஒருவித சுகம் தந்தது அவனை எழுப்பியிருக்க மாட்டாள் சட்டென்று முடிவெடுத்திருப்பாள் மருந்து கொடுத்தும் கேட்கவில்லை என்றால்தான் அவன் ஆலோசனை கேட்டிருப்பாள் அவ்வளவேன் மாலையே உகித்திருப்பாள் சுஜா வழக்கமான தோற்றமில்லை படுத்தினால் ஏதோ உடம்புக்கு வரப்போகிறது முன்னெச்சரிக்கையாக டாக்டரிடம் போகலாம் இப்படி ஏதாவது சுஜாவை பார்த்துக்கொள்வது இரண்டாம் பட்சம் பூரணியை பார்த்துக்கொள்ளவே ஆள் வைக்க வேண்டும் எப்போது பார்த்தாலும் ஏதாவது முனகல் அது முடியல இது முடியல என்று தன்னே ஒழுங்காக பார்த்துக்கொள்ள தெரியாது எதற்கெடுத்தாலும் அவன் சுயமாய் எதுவும் செய்ய சாமர்த்தியமின்றி பூரணியிடமிருந்து விலகி விஸ்தாரமாய் படுத்தான் தன் குமுறலை வெளிப்படுத்தாமல் இருப்பதை அவளுக்கு சாதகமாக்கி கொண்டு எப்படியெல்லாம் சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்கிறாள் நினைக்க நினைக்க பூரணி மனத்தில் மறைந்து சுந்தரி விய வியாபித்தாள் அடுத்த ஜென்ம அடுத்த ஜென்மத்திலாவது அந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்கணும் காலையில் டாக்டரிடம் போய் வந்தாகிவிட்டது ஒண்ணுமில்ல பயப்பட வேணாம் அதே மருந்த கண்டினியூ பண்ணுங்க சரியாயிடும் என்று பீஸை மட்டும் மறக்காமல் வாங்கி கொண்டார் இப்போது சுஜா சு குறைந்து கொஞ்சம் முகம் தெளிந்திருந்தாள் இவளா நேற்றிரவு பயமுறுத்தியவள் என்று தோன்றியது உடம்பு வசதியில் சுஜா படுத்து தூங்கி போக பூரணி சமையலறை கதவை மூடிவிட்டு அவனிடம் வந்தாள் நீங்க படுத்துக்கங்க பாவம் என்னால ராத்தூக்கம் போச்சு என்றாள் அவன் எதுவும் பேசவில்லை காளையின் பூரண வெளிச்சம் இரவின் மனப்பிரமைகளை தகர்த்து ஒருவித அபத்தத்தை அவனுக்கு உணர்த்தி கொண்டிருந்தது நிகழ இயலாததை நிஜம் போல உணர்ந்து என்ன ஒரு கனவு ஏக்கம் தோளில் ஏதோ ஜில்லென்று பட்டது பூரணி அழுதிருக்கிறாள் நின்ற நிலையில் கண்ணீர் சொட்டி அவன் மேல்பட்டு தெரித்தது நீங்க மட்டும் இல்லேனா என்றால் பாதி புலம்பலாக என்ன சொல்கிறாள் கொஞ்சம் கூட நிதானம் கலையாமே திடமா தைரியமா சுஜாவுக்கு மருந்து கொடுத்து ராக்கன் முழிச்சு என்னால முடிஞ்சிருக்காது பதறி அழுதி பேசாமல் அவளையே வெறித்தான் சுவாமிக்கிட்ட வேண்டிட்டேன் எப்பவும் எல்லா ஜென்மத்திலும் நீங்கதான் எனக்கு கணவரா வரணும்னு முழுக்க முழுக்க அவன்தான் சகலமும் என்ற பாவனையில் ஜலம் ததும்பிய விழிகளுடன் அவனை அணைத்து அவள் மனத்தின் மூளையில் ஏதோ வலித்தது